உங்க தொகுதி எம்எல்ஏ நானு.
ஐயா, நான் ஒரு நிமிஷம் பேசலாங்களா?
வாங்க தம்பி.
நீங்க 3 பேருமே அரசு பணியில் தானே இருக்கீங்க?
ஆமாப்பா.
என் பையன் அரசு பள்ளியில் தான் படிக்கிறான் ஐயா. தரமான குடிநீர் இல்ல, கழிப்பறை வசதி இல்ல, தரமான கல்வி இல்ல.
எதுவுமே தரல, நீங்க எப்படி சொல்றீங்க?
எங்க அம்மாவுக்கு போன மாசம் உடம்பு சரியில்லை, அரசு மருத்துவமனைக்கு போனேன், தரமான மருத்துவம் இல்ல, எங்க போனா லஞ்சம்.
ஏம்பா சம்பந்தம் இல்லாத என்ன பேசுகிறீங்க?
அப்ப அரசு பள்ளியில நல்லதா இயங்கிட்டு இருக்கா?
100%.
அரசு மருத்துவமனை நல்லதா இயங்கிட்டு இருக்கா?
100% நல்லா தயா எங்கிட்டு இருக்க.
100%? உங்க பசங்க எல்லாம் எந்த பள்ளியிலயா படிக்குது?
என் பையன் கிருஷ்ணராமா ஸ்கூல்ல படிக்கிறான்.
என் பையன் சென்னை ஹைவே ஸ்கூல்ல படிக்கிறான்.
என் பையன் குளோபல் யூனிவர்சிட்டி ஸ்கூல்ல படிக்கிறான்.
தரமானதுதான் அரசு பள்ளின்னு சொன்னீங்க, அங்க சேர்க்க வேண்டியதானே? போன வருஷம் உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்ட்டு தனியார் ஹாஸ்பிட்டல் தான் போய் சேர்ந்தீங்க. அரசு நிறுவனத்துல பணிபுரியுற அத்தனை பேரும் அவங்க பசங்களை அரசு பள்ளியில தான் படிக்க வைக்கணும். ட்ரீட்மெண்ட்டுக்கு அரசாங்க மருத்துவமனைக்கு தான் போகணும்னு ஒரு சட்டம் வந்தா நிச்சயமா அது ரெண்டும் நல்லா இருக்கும். இல்லைன்னா நம்மள மாதிரி ஏழைங்களை அங்க போனா கஷ்டப்பட்டே ஆகணும். இதுக்காக நீங்க எல்லாம் குரல் கொடுங்க.